Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி பலாப்பழ neiappam. நம்ம எல்லாருக்குமே neiappamனா தெரியும். பட் இந்த பலாப்பழ neiappam இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பலாப்பழத்தில் இந்த மாதிரி ஸ்வீட்டான appam செஞ்சு பாருங்க, இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் ஒன்று சாப்பிட கொடுத்தீங்கன்னா யாராக இருந்தாலும் ஒன்று போதும்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக இன்னொன்று கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ஸ்நாக் ரெசிபி. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு 1/4 கிலோ பச்சரிசியை வாஷ் பண்ணிட்டு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. இப்போ ஒரு கப் வெல்லத்தை உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது 150 கிராம் அளவு இருக்கும். ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதும் இந்த வெல்லத்தை போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பாகா காய்ச்ச வேண்டாம், ஜஸ்ட் கரைஞ்சா போதும். பச்சரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து 150 கிராம் அளவுக்கு நல்லா கனிஞ்ச பலாப்பழம் எடுத்துக்கோங்க. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கரைய வச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 150 கிராம் பலாப்பழத்துக்கு 150 கிராம் வெல்லம் சேர்த்துருக்கோம். நீங்கள் எடுத்திருக்கிற பலாப்பழம் ஸ்வீட்டாக இருந்தால் இந்த அளவே கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்தால் வெல்லத்தை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை அரிசி நல்லா ரவை பதத்துக்கு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இதில் 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. மாவோட பதம் இந்த அளவுக்கு இருந்தால் சரியா இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்லா உப்பி வரும். இதில் ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ்ல ஒரு ஃப்ரை பேன் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் மெல்ட் ஆனதும் கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதையும் சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண தேங்காவையும் இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை 4 மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு கொஞ்ச நேரம் புளிக்கணும். அப்போதான் அப்பம் நல்லா சாஃப்டாக வரும். மினிமம் இதை 1 மணி நேரத்துக்காவது புளிக்க வைங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு புளிச்சு ரெடியாக இருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சு சூடானதும் அதில் பாதி குழி அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யிலேயே வெந்து வந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் neiappam. நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆயிலில் கூட இதை செய்யலாம். பட் ரெண்டுக்கும் டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும். நெய் சூடானதும் மாவை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த நெய் எப்படி கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக விட்டு மெதுவாக திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ நெய் சேர்க்கணுமான்னு நினச்சிருப்பீங்க. பட் இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்த நெய் கொஞ்சமாக தான் அப்சர்வ் பண்ணியிருக்கு. மீதி நெய் அப்படியே தான் இருக்குது. இதுலேயே நான் செகண்ட் பேட்ச் மாவும் சேர்த்துக்கிறேன். நெய் பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி கலர் வர வரைக்கும் வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா வெளியில் கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அழகான ப்ரௌன் கலரில் நெய்லேயே வெந்து வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பலாப்பழமும் தேங்காயும் நல்லா பிளண்ட் ஆகி நெய்யிலே வெந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா உள்ள வரைக்கும் வெந்திருக்கு. நம்ம சேர்த்த எள்ளோட வாசனையும் ஹைலைட்டாக இருக்கும். சுவையான பலாப்பழ neiappam ரெடி ஆயிருச்சு. இந்த டேஸ்டியான பலாப்பழ neiappam மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்காக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.